ஆ
இல்லை, எங்களை தண்ணியே இல்லை. எங்க கிணறு எல்லாம் கட்டி கிடக்கு.
கொண்டு வந்து விடுவீனமா தண்ணி?
கட்டுறதுக்கு நாங்கள் அடிக்கிறது காசு.
ஸ்ட்ராங் தானே. ஓட்டை கொண்டு வந்து கட்டுறார், கிட்ட போய் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் வந்திருக்கிற கேர் நகரில் ஊரி என்ற கிராமம். இங்கே வந்து கூடுதலாக இப்போ பெண்கள்லாம் மீன் பிடிக்கிறவ, அதாவது முதல் நாள் இரவு போய் அடுத்த நாள் வந்து மீன் பிடிப்பினோம். இன்றைக்கு காலமாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஏழு மணிக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி எப்படி மீன் எல்லாம் பிடிக்கணும்னு பார்க்க போகிறோம். ஒரு வித்தியாசமான அனுபவம். நாங்கள் நேற்று வந்து நாங்கள் நேற்று வரைக்கும் அவன் சொல்லிச்சுன்னா விடியத்தான் நாங்கள் பிடிப்போம்ண்டு. அப்போ நேற்று வந்துட்டு இன்றைக்கு காலமாக வந்திருக்கிறோம். இமானுவேல் பேர்களை பாருங்க. ம் பெயிண்டிங்கெல்லாம் அடிச்சு கிடக்கு வடிப்பேன். இப்படியே இந்த பேர் ஒரு கட்டு ஒன்று இருக்குது, குழாக்கட்டு மாதிரி அணைக்கட்டு. அன்றைக்கி இந்த நன்னீர் வழியை கடலுக்கு போகாமல் தடுக்கிறதுக்காண்டி இந்த கட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து கொண்டிருக்கணும் தொழிலால் வந்து கொண்டிருக்கணும். இவைக்கு வந்து இந்த ஃபேக்ட்ரி வந்து எடுப்பினமா ஏற்றுமதி செய்கிறதுக்கு கொண்டு போய் கொடுப்பினமாம். இறால் ஒரு கிலோ இறால் எண்ணூறுரூவான்னு சொன்னவன். பார்ப்போம், போய்க்க வேண்டுவோம். உடன் இறால் தானே.
என்னத்தை எடுத்தாலும் சரியா எடுக்காட்டாலும்
அப்போ என்ன மாதிரி போகுது?
என்ன கஷ்ட தொழிற்பாடுகள்லாம் கஷ்டம்தான்.
ஏன் இப்போ மீன்கள் இல்லையே, விலை என்ன சரியான
இல்லை தான் மீன் பிடிக்க க- தட்டுப்பாடு.
மீன் இல்லையே, வெக்கைக்கு இருக்காது அப்படியே.
இப்போ தண்ணி சூடு தானே.
ஆமாம்.
அப்போ இந்த மாதம் கொஞ்சம் கஷ்டம்.
இப்போ நீங்கள் இது ஆ இறால் நீங்கள்
இறால் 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 கூடு இறால் கூடும் இப்போ கொஞ்சம் இறால் விழுகிற குறைவு.
ஆ
கடல் தண்ணி சூடு
இந்த வெள்ளிக்கிழமை பிடிக்க மாட்டேன் குறைவே.
குறைவு. வெள்ளிக்கிழமை போகிறது குறைவு. மீன் பிடிக்காரர்கள் போகிறது குறைவு.
ஆ அந்த பொம்பளையிலெல்லாம் ரெண்டு மீன் பிடிப்பினோம்.
அது காலையெல்லாம் கூடுதலாக வருவேன்.
விடிய எத்தனை மணிக்கு வேறு ஒன்று அண்ணா?
ஒரு ஏழு ஏழரைக்கு எட்டு மணிக்குள்ளே நின்னீங்கண்டா பொம்பளை ஆட்கள் நிறைய பேர் வருவீங்க.
ஆ
இப்போ ஒரு கொஞ்சம் தானே வருவீங்க கூடு கட்டுறது.
ஆ சரி சரியா, வந்து பார்ப்போம் நாளைக்கு வாரோம்.
ஆ ஆ இப்போ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா அதில் வருவாங்க. வந்து பொம்பளை ஆட்கள்லாம் கூடுதலாக போவாங்க.
சரிங்க. ம் பிரதான தொழில் உங்களுக்கு இதுதான் மீன் பிடி தான்.
க
விற்பனை செய்யக்கூடிய இருக்குமா?
விற்பனை செய்கிறது அங்கே வேம்படி சங்கானை தான் கொண்டு சந்தைப்படுத்தணும்.
ஆ
பொம்பளை ஆட்கள்லாம் கூடுதலாக இங்கே எடுத்து கொண்டு வியாபாரத்துக்கு கொண்டு வருவோம்.
இதில் ஒரு நண்டு ஃபேக்ட்ரி இருந்ததில்ல, அது இப்போ இயங்குதோ?
ஓ இருக்குன்ற. இப்போ ரெண்டு மூணு நாளாக எங்கையிலே நின்று லாக் பண்ணியிருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம். சரிங்க ஐயா, நன்றி.
சரி, ஓகே.
ம் என்ன தெரிகிறது? ஆ என்ன சாமான் ஊரி என்ன எங்க எப்படி சாப்பிட போறீங்களா? பாருங்க அந்த பாய்க்காப்பல் வர்ற அழகை பாருங்கள். ஓ, பாய்க்காப்பல் கிட்ட வந்துடுச்சு. அங்கே வேற ஒரு கொக்கொண்டு பறக்குது. நிப்பாட போய் நம்ம ஒரு ஐயா இறங்கி வார. போட் திரும்பி போகிறது. என்ன கொண்டு வர மீன்கள் அந்த காற்றுக்கு பாயை இழுத்து கொண்டு போகுது. அந்த ஐயா தனியாக வார. ஐயா வார கலங்கண்ணி போட்டுட்டு வார. கலங்கண்ணி போட்டுட்டு வாரீங்களோ? கலங்கண்ணி போட்டுட்டு வாரீங்க. விடிய எத்தனை மணிக்கு வரணும்?
விடிய விடிய நாலு மணிக்கு மூணு மணிக்கு.
ஆ சரி, நாங்கள் நாளைக்கு வாரோம். சரி, இப்போ நாங்கள் நிற்கிற இடம் கார்னர்ன்ற எண்பத்தாறு ரோட் களபூமி என்ற இடத்துல நிற்கிறோம். இப்படியே பார்த்தோம்னா இதில் ஒரு திருப்பம் பெறுது பாருங்க, பஸ் ஸ்டாண்டோட. இந்த பஸ் ஸ்டாண்டோட திருப்பம் பெறுது. இப்படியே தான் நாங்கள் இந்த பாருங்க பாலாவோடை ஊரி வீதி என்று இருக்குது. இது ரெண்டு கிராமத்தை சேர்த்து இருக்குது. பாலாவோடையும் இருக்குது, ஊரியும் இருக்குது. இந்த பக்கத்தால் தான் நாங்கள் இப்போ போய் போக போகிறோம். ஒரு போட் ஒன்று வந்திருக்கு. இப்போ காலமே ஏழை கால் ஆகுது. பாப்போம் போய் அந்த பாயை மடிக்கணும். முப்பதா அங்கால இன்னொரு போட்டும் வந்துட்டு இருக்குது. போய் பாருங்க, மீன்கள் வேற என்ன இந்த கடலில்? ஆ, இறால் இருக்கு. இறால் எவ்வளோ வரும்? கிலோ கணக்கோ இல்லது? என்ன மீன் ஐயா இது? பேர குஞ்சு சின்ன மற்ற நண்டு வராதோ? என்ன பேர்? பிறண்டு இல்லையே இந்த கடலில் குறைவே.
வாரது குறை.
அப்போ இது ஆக்கள் வந்து எடுப்பினமா உங்களுக்கு? சுத்தம் செய்கிற ஒவ்வொரு இதாக க்ளீன் பண்ணிடுங்க. இதுக்கு ஒவ்வொரு கூட்டுக்கையும் கொஞ்சம் கொஞ்சம் இதுகள் இருக்குது. இது ரெண்டு ஈழக்கால் நண்டு வந்து அங்கே ஒரு போட் ஒன்று போகுது. இந்த கூட்டை பின்னால் அவிட்டு போட்டு அப்படியே விடுறார். மீன்கள் கீழே கொட்டுது. மீன் எடுத்துக்கொண்டு வரீங்கன்னா நாங்கள் வாரோம் அப்படியே. இப்போ என்னென்ன இறால் வேண்ட போகிறோம், வேண்ட வீட்டை தான் போகணுமா? பாருங்க, பருந்து மீனை பிடிச்சிட்டு வீடு வழியே போகினோம். அம்மா போகிறா. இங்கே கூடுதலாக இப்போ பொம்பளை எல்லாம் மீன் பிடிக்கிறேன்னு சொல்கிறவ. அந்த அணைக்கட்டு இருக்குல்லோ, அதாவது மழை நீர் தடுப்பு அணைக்கு அணைக்கட்டு. மேலதிக தண்ணி வந்தால் இதால் கண்ட்ரோல் பண்ணுவீனா. மேலதிக தண்ணி வந்தால் இதால் சாரி மேலதிக தண்ணி வந்தால் இதால் வரும், வழியால் வரும். கீழால் தண்ணியை திறந்து விடணுமாண்டா கிராம மேலைகளுக்கு போனால் இந்த கதவை வந்து வேல் பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்கள் எல்லாருமே இங்கே பிடிச்சி கொண்டு போயினோம். இறால் இருக்கோ கொடுக்க? இறால் இருக்கோ? ஞாபகம் இருக்கோ உங்களை? ரெண்டு வருஷத்துக்கு முதல் வந்து வீடியோ எடுத்துனாங்க இல்லையேண்ணே.
ஆடையா வேலை இல்லை எங்களுக்கு. உழைப்பில்லை. ஒரு சீசன் வரும், அந்த சீசனுக்கு ஒரு கஷ்டம்.
ஆ
இந்த இது வியாபாரத்துக்கு போனாங்க, இதில் பெருசாக மாடிப்பா வியாபாரம்.
இங்கே கூட பொம்பளை எல்லாம் வேலை செய்யணுமே.
ஓ, வியாபாரத்துக்கு போனாங்க, அதில் பெருசாக வியாபாரம் இல்லை. பஸ் காசு இருநூறுவா, ஆட்டோ காசு ஆட்டோ காசு நானூறுரூவா.
ஆ மானு நூறு நூறு தானே.
இங்கேருந்து போகிறோம்.
ஆ
சின்ன இறாலை கொண்டு போய் இப்படியே ஜீவிக்கிறோம். கஷ்டம் தானே, மனுஷனும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படியே இருக்கிறது. சின்ன சின்ன இறால்கள்லாம் பெரிய இந்த
இறால் எதுவும் இருக்கோ ஐயா?
ஒரு ஒரு சீசனுக்கு தானே
நண்டு இது எப்படி வெட்டிருக்கு? கொஞ்சம் தாங்கிறாங்க.
வேண்ட போறீங்களே.
நாங்கள் சும்மா வேண்டும் வேண்டும் வந்த நாங்கள்
இதில் ஓட்டேன்.
அங்கால வேண்டலாமே. அந்த என்ன ஐயா என்னன்னு சொல்லுவேன் சாமி?
ஓ, சாமியாரோ, அது சின்ன சின்ன இறால் தான்.
சின்ன இறால் தானே? வெள்ளை இறால் இங்கே கருப்பு இறாலோ?
இந்த இந்த அண்ணா அந்த ரெண்டு இப்படி இறால் தான்.
இது இவ்வளோ எவ்வளோ என்ன கொடுப்பீங்க?
உலங்காணுமா உங்களுக்கு?
கேட்குறோம் பார்த்துட்டு.
எடுங்க அண்ணா, சொல்லிக் கொடு அண்ணா.
அப்போ என்ன மீன் தொழிலாம் பிரதான தொழில் இந்த கிராம மக்களுக்கு.
ஆ
ஆ,
இந்த கிராம ஆக்களுக்கு மீன் தொழிலோ கிராம பிரதான தொழில்.
ஆ வேறு என்னது?
கூலி வேலை இருக்கும் போவினா.
இதுதான் வாழ்வாதாரம்.
ஆ
இதை விட்டால் வேறு ஒன்றும் இல்லை. இங்கே கூலி வேலைக்கும் போகிறது அல்லது நிரந்தரமாக கிடையாது.
ஆ ஆ அப்போ நீங்கள் இன்றைக்கு தொழிலுக்கு போனீங்களோ? இன்றைக்கு போனீங்களோ தொழிலுக்கு?
நான் போயல நாளையெல்லாம் மகனாக்கலாம்.
ஆ ஏன் நீங்கள் கூட பொம்பளை எல்லாம் பொம்பளை பிள்ளை பொம்பளை எல்லாம் போய் நம்ம வேலைக்கு?
ஓ, பொம்பளை எல்லாம் சட்டை
இதே பொம்பளைகளுக்கான தோதான கடல்லாம் அதில் அவன் புரிய மாதிரி இல்லாட்டால் கணவன் மாதிரி இல்லாட்டா வேற செய்யக்கூடிய திறமை இருக்கு.
ஆ ஆ இங்கே பாருங்க ஒரு ஆள்.
அதான் கணவன் மாதிரி இருக்கு ஏலாட்டா செய்யக்கூடிய கடல்லாம்.
ஆ
ஆனால் பெரும் படைவு இல்லை.
ஆ
காற்றடிச்சாலும் இங்கே பாதிப்பு குறை.
இதுக்குள்ளே வச்சிரு.
ஆ
பெருங்கடல்னா அது ஒரு வாங்கலோட இவைய தூக்கி பிரட்டி போடும்.
அது சரியா. இது இப்போ எவ்வளோ ஆழமாக கூட எவ்வளோ ஆழம் கொண்டு போகிற அளவு இந்த ஆழம்
இதுக்குள்ள வாங்கல் ஆ இங்கேருந்து நான் ஒரு ரெண்டு ஒன்றரை கட்டம் மட்டும் மட்டும்
அது
பதிவு ரெண்டு
தருவாங்க.
உங்களால் ஒரு அந்த
பேரும்
நீங்க எங்க வச்சேன்?
அதுல இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தம்பாட்டி எல்லாம் மட்டும்
உங்களோட வீட்டுல வடிவா வச்சிருக்கலாம் தானே?
ஆழம் என்ன ஊர்காத்துறை இது கூட ஆழம்.
உங்களோட வீட்டுல வச்சிருக்கோம்.
அதை அந்த துயர்ந்து ஒரு வான் மாதிரி எட்டாது.
விடுற வடிவா பிடிக்காம ஒரு நல்ல பவுன் போல கிடக்குன்றா.
இதுல இருந்து ஒரு ஐம்பது காலிக்கார வரைக்கும் மட்டும்.
உரிச்சு பிடிக்கு
சத்தம் கேட்காது ப்ரோ. மைக்கு மைக்கில்
இதுல இருந்து அந்த போட்டோடுதுங்கோ
கொண்டு இது கொண்டு போய் அங்க தெரியுறா.
ஆ
அதுல இருந்து அங்கால கொஞ்சம் விட்டாது.
ஆழம் என்ன மற்றபடி ஒரு
மற்ற எல்லாம் தரவே தான்.
ஆ
முழங்கால் அளவு தான் தண்ணி.
இப்போ சோளா காத்துக்கு சைக்கிளை மூடலாம்.
ஆ விரிச்சு குறைக்க கூடாது, விரிச்சே பழுதா போயிடும். உள்ள புரட்ட
சரி,
போன முறை பத்தி போய் கிடந்த தரவையா
வேண்டிய இருக்கும். என்ன பவுனா போயிட்டு
போன முறை வத்தி போயிருந்தா சைக்கிள் ஓடலாம் மாமிதால.
விரிச்சு பிடிக்கல. இந்த மனம் அடிக்குது.
ஆ பந்து அடிக்கலாம்.
ஆ
என்ன அப்படிதானே போன முறை என்ன அப்படி
ம்
ரக்கா வா ரக்காட்டு பாப்போம்.
அந்த வத்தினால்
விட்டுட
ஆ
இதில் நிற்கிற தொழில்காரர் எல்லாம் அறுபது தான்.
ஆ அதுதானே என்ன பொம்பளையிலேருந்து எல்லாம்.
சாப்பாடும் இல்லை ஒன்றும் இல்லை.
அவ கதைங்க. இந்த இதை
அக்கா இறால் எதுவும் இருக்கா?
இந்த வந்தா கொடுக்க,
வீட்டடிக்கு வரட்டுமா?
ஆ
இந்த வந்தா கொடுக்க.
அந்த மீன் வேணா
அம்மா நிக்கிறா.
இறால் எதுவும் பார்க்க வந்து
அவர்
ராக்கு ராக்கு
ஆளு இது அண்ணாக்கு
அந்த அதடியில் போய் சின்ன பேருக்கு போய் பார்த்துட்டு போவோமே.
சரியா.
அவையெல்லாம் வியாபாரத்துக்கு கொண்டு வருவாங்க.
ஆ எவ்வளோ போகும் ஒரு கிலோ இறால் இப்போ?
இங்கே உரைச்சி நிற்கணும்.
எண்ணூறுரூவாய்க்கு எடுத்தவங்க எண்ணூறு மார்க் வரும்.
ஆ ஆ
நேற்று கொஞ்சம் பிசாக்கு வெள்ளிக்கிழமை தானே,
அது
ஆ
அதோட நூறு ரூபாய் எடுக்காம இருக்காங்க.
அப்ப இனி எப்ப வருவீங்க?
பார்ப்போம், மினி இருக்கா வரத்தான் போய் பார்ப்போம்.
ஆ பெரிய இறால் சிவப்பு இறால் எண்ணூறுரூவாய்க்கு எடுத்தாங்க.
ஆ
இந்த மிரப்பு இறால் அறுநூறுவா.
அங்க வாசூர்ல காக்கவில நல்ல பெரியதான் இந்த
ஆ ஆ இல்லை, நாங்கள் இங்கே சும்மா வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து. சரியா.
எல்லாம் ஒரு மாதிரி தான். காற்று எந்த போருக்கு நிற்கிறதோ மனித வாழ்க்கையும் அப்படியே போய்கொண்டே இருக்கு.
இப்போ இங்கே காற்று பிடி அடிக்குதுன்னா இங்கே முன்னே இறால் வருமே, அல்லது என்னதுக்காண்டி?
ஆ
காத்து இது சும்மா காத்தடிக்குது.
அப்புறம் இந்த காற்றை பயன்படுத்தி தான் நீங்கள் வாரீங்க என்ன?
இது
என்னத்துக்கு
பாயில வர்றீங்க.
ஓ ஓ
அது இப்போ இப்போ இந்த மாதம் முடியுது. இனி இனி ஒரு காற்று தான் பெறும் சோளம்.
ஆ ஆ
இது மாசி பங்குனிக்கு அது பல காற்று.
சோளம்
காற்றை நம்பி நாங்கள் தொழில் செய்ய இயலாது.
இல்லை, இப்போ கையால் ஊண்டி ஊண்டியும் போகிறதானே.
அது சோழகம் சொன்னால் வைகாசி,
ம்
வாடை, ஐப்பசி, கார்த்திகை,
ஆ
இந்த ரெண்டு காற்று தான் நிரந்தரமான காற்று. அது தட்ட வேலை முடிஞ்சால் ஓய்வெடுத்து போகணும். பிறகு இப்படித்தான்.
அப்போ தண்ணி என்ன மாதிரி இங்கே? நல்ல தண்ணி இல்லை.
ஐயோ தண்ணியே கிடையாது.
தண்ணி இல்லையாங்க, குடி தண்ணி தட்டுப்பாடு.
இங்கே காசுக்கு எடுத்தாலும் பவுசர்காரன் வாராங்க இல்லை.
ஆ ஆ வவுசரில் என்ன?
வவுசர் வார காசு தான் ஆயிரம் லிட்டர்
ஆ
இங்கே எத்தனை ரகம் சொல்லி சொல்லி அனுப்பி போச்சுங்க.
ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா.
வீடு வழியே போய் பாருங்க,
ஆ
ஆ ஆயிரம் லிட்டர் தண்ணி குடிக்கிறதுக்கே பெரிய காய்ச்சல்.
தண்ணி இருக்கும். இந்த வீட்டையில் அந்த வீட்டையில் இப்படியே அங்காளி வீடு இங்கே அவங்க இப்போ இந்த
அப்போ என்ன எங்கே எடுப்பீங்க தாச்சா வவுசர் வராட்டி?
வேறாட்டா கஷ்டம். அங்கே அங்கே போகிறது திக்கிறது இந்த இங்கே பீச்சு இல்லாமல் கிழுவனை கிழுவன்.
கிழமை கொண்டு வரையில தண்ணி பெரிய கஷ்டமாக கிடக்குது. என்ன மூன்று நாளாக சொல்லி சொல்லி போட்டு
ஆ இதை விட்டுட்டு போயினோம் பாருங்க, இந்த நண்டுகளை விட்டுட்டு போயினோம். நாங்கள் சுட்டு சாப்பிடுவோமா?
நேற்று
பண்ண நேற்றையானே.
ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். அது சரியான முறையில் வைக்க
ஆ இதுதான் அந்த கிராமம்.
நானே
இந்த கடற்கரைக்கு கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்குது.
ராலா மண்டபம் வந்து கிட்ட கிடக்குன்னா தெரியும்.
ஆ அப்படி மரங்களும் பனை மரங்களும் பூவரசலும் சேர்ந்து இருக்குது. சித்தங்கனி சித்தங்கனி பாருங்க, இந்த தம்பியாக்கள் பட்டம் விட்டு கொண்டிருக்கணும். இங்க பாருங்க, சின்ன பட்டம். ஏதோ இதில் சரியான கஷ்டப்பட்ட இடம். எப்படி செய்த நீங்கள்? பாருங்க, இந்த கட்டில இருந்து வடிவா என்ன தெரியும், என்ன பேப்பர் அது?
கொளுத்தி
பொழுது என்ன செய்த நீங்களா? கட்டிக்கார. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்கள்?
மூன்று பதினொன்று
அவர் அண்ணா தம்பியே சொந்தக்காரர்.
இல்லை ஆறாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு
நாலாம் ஆண்டா? எங்கே பள்ளிக்கூடம் நீங்கள்?
இன்னும்
காரைநகர் ரெண்டு காலேஜோ? ஆ ஆ ஆ பாருங்க, வந்தா கஜீவன் அங்கே வந்து நிற்கிறார். என்ன கஜீவன் பட்டம் விடுவோமோ? சரி வேறு அப்படியே விடுங்க வார், நாங்களும் வெளிக்கிட போகிறோம். ஏன்னா இங்கே தண்ணி இல்லையா? நல்ல தண்ணி இல்லையா? அப்போ என்ன குடிக்கிற நீங்கள்? எங்கே போகிறவே தண்ணிக்கு?
அந்த பிள்ளையார் கோயில் தண்ணி.
ஆ அப்போ இதை விட பெரிய பட்டங்கள் எல்லாம் போடுற நீங்களோ?
ஓ
ஆ செய்வீங்க நீங்கள்.
இப்போ காத்துல
காற்று இல்லாததுல இப்போ விடையில்லாதான் ஆடுகள் மேய்ஞ்சி கொண்டு இருக்குது. உங்களோட ஆடு தம்பியாக்கள் ஆடாம். இந்த பட்டம் வாழ்க்கை தான் நல்லா இருக்கு, பட்டம் விடுறது.
இன்னும் வந்து கொண்டு தான் இருக்கேன் போட்லேருந்து. ஆனால் பாவங்கள், தண்ணியும் இல்லை, உப்பு நிலம். அதான் இந்த அணைக்காட்டு கட்டி இருக்குது நல்ல தண்ணியை பாதுகாக்கிறதுக்காண்டி. வரினம் அம்மா இறால் எதுவும் எடுக்கலாமோ? இருக்கே, இருக்கு ஒரு ஆள். இங்கே பாருங்க, ஒரு டீமே வருது. கேட்குறேன் என்ன விலை கொடுக்குறதோ?
நில்லுங்க,
இருக்கோ இறால் இருக்கோ உங்கள்ட்ட?
ரெண்டு கிலோ முடியும்.
இருபத்தஞ்சு கிலோ இல் ஒரு கிலோ தான். நான் வீட்டுக்கு
தொழிலாளியின் உடுப்பு
சா
கடைக்கு விடணே, கடைக்கு விடு.
காலையில் ஆ கொஞ்சம் இறால் இருக்கு. பெரிய இறாலே சிங்கம் மாதிரி போய் வாரீங்களே.
ம்
சிங்க மாதிரி இல்ல ஆக்கள்.
நண்டு
என்ன?
பள்ளம் கழுவும்.
அப்போ இனி எப்போ திருப்பி கடலுக்கு போகிறோம்? மூணு பின்னேறமே நாளைக்கு.
இந்த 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 வேற வைக்கணும்.
இன்றைக்கு எவ்வளோ ஒரு கிலோ இறால் அக்கா? எவ்வளோ இறால் ஒரு கிலோ?
உங்களுக்காக ஒரு ஆயிரத்தி ஐநூறு
என்ன டக்குன்னு டபுள் ஆக்கிட்டீங்க விலையை. அறுநூறுவா நார்மல் இறாலாம், பெரிய இறால் எண்ணூறுவா வண்டினா
நாங்கெல்லாம் வியாபாரத்துக்கு வியாபாரத்துக்கு போறது. ம்
ரெண்டு கிலோ வருமா கூட?
கண்டிப்பா.
இல்லை இப்போ நீங்கள் இப்போ ரெண்டா சொல்லுங்க. அப்புறம் வீணா நீங்கள் எல்லாம் கொடுக்கலாம் தானே. இந்த பெட்டி இந்த பெட்டி வந்து பனை நேர், அதாவது ஓலையில் மட்டையிலேருந்து பிடுங்குற நேரெல்லாம் பின்னி இருக்கேன். அப்படி தானே? இப்படி கட்டி போட்டு அந்த கீழே இந்த பொறுக்கி இப்படி எடுத்து போட்டு கொண்டு போகிறது. இல்லை ஸ்ட்ராங் தானே. பாருங்க பின்னலை பாருங்க எவ்வளோ வரும் நீங்கள் செய்கிறதே. நீங்கள் பின்னுவீங்க. விற்கிறனா விற்பினா இப்போ கடையில் ஆயிரம் ரூபா
ம்.
ஆயிரம் ரூபா அப்படி வருமா? இதே பாருங்க, இதில் ஒரு கயிறு வச்சு இப்படி கட்டி இதைத்தான் அந்த கட்டி வச்சிருப்பீங்க போல. இதில் சின்ன ஆடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ எட்டு மணி ஆகுது. சுற்றி சுற்றி பார்க்குறோம். ஆமாம், இறால் இருக்கா உங்களோட வீட்டையா? ஆ ஆ சரி சரி. அம்மா பிடிச்சிட்டு வாரா இறாலுகள் எல்லாம். பாப்போம், வீட்டை போய் கேட்போம். முரல் இல்லாமல் வந்துருக்கு. ரெண்டு முறை.
கடமை.
ம் சின்ன இறால்
இதான் இதுதான் இதுதான் தம்பி இப்போ இறால் படுது.
உயிர் இறாலான உயிர் இறால் இந்த துடிக்குது.
ம் ம் ம்
ஒரு கிலோ அறநூறுவா தருவீங்களா?
இது கிலோவுக்கு அப்படியே தீர்த்து வாங்க.
இது என்ன இவ்வளோ நிற தெரியாது வீட்டில் வச்சுக்கணும்.
பேச்சு விடு. இறால் வியாபாரி வாரா ரெண்டு கிலோ வரும்.
வீடியோ பிடிக்கணும் வீடியோ.
அந்த இறாலையும் தீர்த்து.
அவைக்கு சொன்னதான்
கொஞ்சம் கொஞ்சம் தான் கைவளமாக திருவோணம் வந்து சும்மா ஒன்றும் போட கடலில் போய் துப்பியும் போடலை.
நாங்கள் நன்றி. இல்லை காய் இவ்வளோ தான் பேருக்கும்.
நான் மற்ற மீன் பிடிச்சி
இவ்வளோ இறாலும் கேட்டிருக்கிறோம் அறநூறுரூவா.
நண்டு வேண்டாம் தானே.
நண்டு பண்ண நம்ம
யாருக்கு சொன்னதில்ல லாரி அவ்வளோ உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா சொன்னோம்.
நீங்கள் சந்தையில் வேண்ட மாட்டீங்க.
அது என்னடா மீனை வேண்டிட்டோம். கிணறு இருக்கா பாப்போம். இந்த கிணறு கிண்டி வச்சிருக்கணுமா? திருப்பி பழைய மாதிரி தொடங்குற மாதிரி வந்துடும் வேணாம். இப்படித்தான் வந்து ஊரி கிராமத்தில் முந்தி வீடியோ எடுக்க வலிக்கிட்டு தான் அந்த பாருங்க கிணறு நன்றிக்குது. அப்படிதான் முந்தி ஊரி கிராமத்தில் வந்து முதல் வீடியோ எடுத்து உதவி செய்ய வலிக்கிட்டு அந்த வீடியோ ரீச் ஆகி எங்களுக்கு ஏர்னிங் வந்து ஏர்னிங் வேறு நான் என்ன செய்தேன், கொஞ்சம் சாமானை கட்டி வந்து கொடுத்தேன். திருப்ப முதல்ல இருந்தாலும் சொல்லி யோசிக்காங்க. சாமானை வந்து கொடுத்தோன்னே அவையல் சொல்லிக்கணும் அவரை நான் யூகேல சிவரதன் அண்ணா நினைக்கிறேன். சிவரதன் அண்ணா தான் அவர் சொன்னார், தம்பி நானும் அனுப்புகிறேன் தொடங்கித்தான் இப்படி போனது. இங்கே நிற்குதா நண்டு? கிணறுகள் கிண்டிட்டீங்கன்னா கட்ட முடியாம ஆ நண்டு நண்டு தான். இங்கே வாங்க வேப்பம்பூ வடாம் எல்லாம் செய்யலாம். வடாயங்கள் செய்கிறே இல்லையோ?
ஆ செய்யலையா பொறுக்கி வச்சு கிடக்கு.
வடாயங்கள்
அதுக்கும் வசதி எல்லாம் வேணும். படாகன்னு செய்யுங்க.
தண்ணி இல்லையோ உங்களோட இடத்துல?
தண்ணி இல்லை எங்களுக்கு, தண்ணியே இல்லை எங்க கிணறு எல்லாம் கட்டி கிடக்கு
டேங்கி தானே
கொண்டு வந்து வைப்பு விடுவீனமா தண்ணி?
கட்டுறதுக்கு.
தண்ணி நாங்கள் அடிக்கிறது காசு கேட்க அங்கே அந்த டேங்கிக்கு
எவ்வளோ காசு? எவ்வளோ காசு?
அது ஆயிரம் லிட்டர் ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆயிரத்தி முந்நூறுரூவா.
ஆ அப்போ நீங்கள் இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மீன் பிடிச்சா ஒரு நாளைக்கு ஆக கூட ஒரு ஆயிரம் ரூபா தான் பிடிப்பீங்களாக்கும்.
ம்
ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு சில வேலை பிடிக்கும்.
ஆ ஆ
சில வேலை பிடிக்கும், ரெண்டாயிரம்
ஆ
அதான்.
எல்லாம் இதை வேகத்தான் தான் பெண்டைக்கு.
ஃபஸ்ட் டைம் தான் நீங்களாம் போய் விடிய அஞ்சு மணிக்கு வலிக்கிட்டு.
ஓ
இப்போ இந்த அம்மாட்ட கதைச்சிருக்கு சில மீன் பிடிக்கிற வீடியோக்கு பார்ப்போம், வருவோம்.
ஆ சரியா.
நன்றி தந்ததுக்கு ரால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஆதரவு தருங்கள். சூம் நினைக்குதோ அந்த சரி ஏன் வலிக்கிடுவோம். நாலு வச்சுருக்கீங்க காணா பிரிமா வைங்க பிறகு எல்லாம் வணக்கத்துலைங்க. இப்போ பார்த்தோம்னா எங்கே நிற்கிறோம்னா கசூர்னா பீச்சுக்கு போகிற பிளான் இருக்கிறோம். அதுக்கு போகிற வழியில் மாடுகள் பச்சை பசையில் அந்த இடத்துல. ஆனால் மழையும் இல்லை, என்ன இருக்கோ தெரியா. நாங்கள் பீச்சுக்கு போவோம். என்னென்னா நாங்கள் பிளானை மாற்றிட்டோம். வெக்க தாங்க முடியாமல் இருக்கு, இப்படியே கடற்கரைக்கு போய் குளிச்சுட்டு போகலாமான்ட்டு கசூர்னா பீச்சுக்கு போக போகிறோம். சரி, கசூர்னா கடற்கரை என்ட்ரன்ஸ். இங்கே பாருங்கோ, சவுக்க மரங்கள் எல்லாம் இருக்குது. டிக்கெட் எடுத்துட்டு போக வேணும். எப்படி இருக்கு கசூர்னா பீச்? யாரோ க்ளீன் பண்ணிருக்காங்க. ஒரு குளியல் குளிக்க போகிறோம். என்னண்டா நாங்கள் இப்போ இறாலை கொண்டு வந்தாங்க. நான் கஜீவனை சொல்லிட்டேன் மேலே கொளிச்சு சொல்லி அப்புறம் மறந்து போய் வேற இல்லை அறுபது ரூபா. இப்போ பாருங்க, ஓ எல்லையெல்லாம் போட்டு இந்த கடல் சார் பாதுகாப்புண்டு போட்டு வித்தியாசமாக இருக்கு.
அந்த அது தாண்டி போனோம்.
என்னண்டா இவ்வளோ ஏழியாக நாங்கள் பீச்சுக்கு வந்தோம். கொஞ்சம் இருட்டுதே, கேமராக்கள் எல்லாம் மழை கெஞ்ச பாருங்க, ஃபுல் இருட்டேன். வெக்கேண்டு வந்து நாங்கள் இன்றைக்கு மாட்டுப்பட்டுட்டோம். எங்க இஞ்சி கஜீவன் இருட்ட பாருங்க. போட் ப்ரைவேட் போட்டு வேலை எல்லாம் இருக்குது. சரி, நாங்கள் வந்த வேலையை பார்ப்போம், குளிப்போம் என்ன. Okay okay okay.
ஆமாம், பாதுகாப்பு இல்லாமல் இல்லை, எப்போ இல்லை ஓட்டுக்கலாம் நாங்கள்.
ஆ இது வந்து போட் ஆகும் அவங்க. இந்த போட் வந்து முட்டினால மட்டும் தான் இந்த இது எல்லைக்கல்ல போட்டிருக்கு. இதுக்குள்ள ஆக்கள் நீந்த கூடாண்ட, இதில் ஓடி தான் போகிறது.
ஆ
வாங்க நீந்துவோம் கடலுக்கு.
இதெல்லாம் மாசம்.
ஓ நல்ல தண்ணி, நல்ல க்ளீனான பீச் யாழ்ப்பாணத்தில். ஷா என்ன மாதிரி இருக்க. இங்கே நண்டு போகுது. சி நண்டு இல்லை, நண்டு கோதுகள் மாதிரி இதை போகுது. இந்த பாருங்க. ம் இங்கே எப்படி எப்படி இடங்கள் எல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. சூப்பர் பீச் யாழ்ப்பாணத்தில். அப்போ தண்ணிங்க விழுங்க வேணும், ஒரு வீடியோ எடுத்துட்டு நிப்பாட்ட. சரி, குளிச்சாச்சு, நல்லா இருக்கு. ஓகேக்கு இப்போ கஜிவி நாங்கள் குதிச்சு கொண்டு இருக்கணும்.
அஜீவன் குளிச்சுட்டு மழையும் போச்சுது, வெயில் அடிக்க வெயில் அடிக்க தொடங்கிட்டுது. எத்தனை மணி? ஒன்பது மணி ஆயிருக்கும். எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு, பரவாயில்லை.
ஓ சரி.